சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவன் விரும்பும் புண்ணியத் துறைகள் எவை? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். சிவ தர்மோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 216 முதல் 222ஆம் பாடல்கள் வரை சிவன் விரும்பும் புண்ணியத் துறைகளை அருளியுள்ளார். ஒவ்வொரு பாடலாக காண்போம். முதலில் 216வது பாடலை காண்போம். தீர்த்தம் ஆறு சிவகாசி திகழ் குருக்கேத்திரம் பிரயாகை கிளர் அலர் பூத்த புட்கரிணி ஆதி புனிதர்கள் ஆர்த்த கங்கை அலைகடல் ஆதியும் என்பதாகும். பாடலின் பொருளை காண்போம். சிவகாசி சிறப்புடைய குருஷேத்திரம், பிரயாகை தாமரை பூக்கள் பூத்திருக்கும் தடாகம், ஞானிகள் விரும்பும் கங்கை, அலைகளை உடைய கடல் ஆகியவையும் ஆகும். இப்பாடல் தலமும் தீர்த்தமும் ஆகிய புண்ணிய துறைகளை குறிக்கின்றது. கவி சக்கரவர்த்தி கம்பர் இவற்றை அடைதலை புண்ணிய துறையாடல் என்று கூறுகின்றார். புண்ணிய துறைகளை அடைதல் பாவங்களை அகற்றும் என்பது நம்பிக்கை. இப்பாடலில் வரும் தீர்த்தம் என்பது புனித தலம் என்பதை குறிக்கும். திகழ் என்றால் சிறப்பான என்று பொருள். குருக்கேத்திரம் என்றால் குருச்சேத்திரம். கௌரவர்களுக்கு பாண்டவர்களுக்கும் இடையே நடைபெற்ற பாரத போர் நிகழ்ந்த இடம் இது. இந்தியாவின் தலைநகரான டெல்லிக்கு அருகில் இருக்கின்றது. பிரயாகை என்பது கங்கையாறு, யமுனையாறு, சரஸ்வதி ஆறு என மூன்று ஆறுகளும் ஒன்று சேரும் இடம் ஆகும். இது வட இந்தியாவில் உள்ளது. கங்கை என்றால் கங்கையாறு, அலர் பூத்த புட்கரிணி என்பது தாமரை தடாகம் என்று பொருள். தலம் தீர்த்தம் இரண்டும் விமலன் விரும்பும் இடமாகும். அடுத்ததாக பாடல் 217ஐ காண்போம். கரப்பு இலா நைமிசாரணியம் கவின் பருப்பதம் வேத பற்பதம் கோகண்ணம் அறத்த மேனி அரி அறம் அம்பையும் விருத்த வேதியர் வெண்ணையும் பெண்ணையும் என்பதாகும். இப்பாடலின் பொருள் வஞ்சனை இல்லாத நைமிசாரண்யமும் அழகு வாய்ந்த திருப்பருப்பதமும் வேதகிரியும் திருக்கோக்கரணமும் சிவந்த நிறமுள்ள அரியும் அரனும் சேர்ந்த பதியான அரிகரமும் அம்பர் மாகாளமும் நம்பி ஆரூரர்க்கு அருள் செய்ய சிவபிரான் முதிய ஆதி சைவராக எழுந்தருளிய திருவெண்ணெய் நல்லூரும் பெண்ணையாறும் ஆகும். இப்பாடலில் வரும் கரப்பு என்றால் வஞ்சகம் என்று பொருள். நைமிசாரண்யம் என்பது இமயமலை பகுதியில் உள்ள ஒரு காடு ஆகும். கவின் என்றால் அழகு. பருப்பதம் என்பது திருப்பருப்பதத்தை குறிக்கும். ஸ்ரீசைலம் இது ஆந்திர தேசத்தில் உள்ள சைவ திருப்பதி. கோகர்ணம் என்பது திருக்கோகர்ணத்தை குறிக்கும். அரத்த மேனி என்றால் சிவந்த மேனி என்று பொருள். அரி அறம் என்பது அரியும் அரணும் சேர்ந்திருக்கும் பதியாகும். அம்பை என்றால் அம்பர் மாகாளம் ஆகும். இது தஞ்சை மாவட்டத்தில் உள்ள ஒரு சைவத்தலம். வெண்ணெய் என்றால் திருவெண்ணெய் நல்லூரை குறிக்கும். பெண்ணை என்றால் பெண்ணையாற்றை குறிக்கும். அடுத்ததாக 218ஆம் பாடலை காண்போம். ஒற்றியூர் திருவோத்தூர் விளை வயல் உற்ற ஊரல் உயர்புகழ் வான்மியூர் வெற்றியூர் திருப்பாசூர் விரிஞ்சையும் கற்று முற்றினர் காரிவரையுமே என்பதாகும். திருவொற்றியூர் திருவோத்தூர் நெல் வயல்களை உடைய திருவூறல் சிறந்த புகழுக்கு உரிய திருவான்மியூர் வெற்றியூர் திருப்பாசூர் திருவிரிஞ்சை காரிக்கரை என்பனவாகும். மேலே குறித்துள்ள ஊர்கள் யாவும் தமிழகத்தில் உள்ளவை. சைவ மக்களுக்கு நன்கு தெரிந்த ஊர்களாகும். இப்பாடலில் வரும் கற்று முற்றினர் என்றால் கல்வியில் சிறந்த புலவர்கள் என்று பொருள். காரிவரை என்பது காரிக்கரை என்பதன் பிறழ்வாகலாம். அடுத்ததாக 219ஆம் பாடலை காண்போம். கனகமார் முகலிக்கரை காஞ்சி நல் அனகராம் முதுகுன்றம் அருணாச்சலம் முனிவர் சேர் குடமூக்கு இடைமா மருது உண்ண அரும் முத்தன் ஆரூர் புலியூருமே என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். ஆந்திர நாட்டில் பொன்முகலி நதியும் கச்சிக்கரையும் பாவம் இல்லாத சிவன் உறையும் திருமுதுகுன்றமும் திரு அண்ணாமலையும் முனிவர் வாழும் திருக்குடமூக்கும் திருவிடை மருதூரும் எண்ணி உணர இயலாத அரிய சிவன் இருக்கும் திரு ஆரூரும் திருப்புலியூரும் ஆகும். இப்பாடலில் வரும் கனகமார் முகரி என்றால் பொன் முகலி ஆற்றை குறிக்கும். காஞ்சிக்கரை என்றால் கச்சிக்கரை என்ற தலத்தை குறிக்கும். காஞ்சி என்றால் கச்சி என்று பொருள். அருணாச்சலம் என்பது திருவண்ணாமலையை குறிக்கும். முனிவர் சேர் என்றால் முனிவர் வாழும் என்று பொருள். குடமூக்கு என்றால் திருக்குடந்தையை குறிக்கும். இந்த ஊர் இன்று கும்பகோணம் என்று சொல்லப்படுகிறது. முத்தன் ஆரூர் என்றால் சிவபிரான் உறையும் ஆரூர். இங்கு சிவபிரான் எல்லாவற்றினின்றும் விடுபட்டவன் என்று பொருளாகும். முத்தன் என்பதற்கு சிவபிரான் எல்லாவற்றினின்றும் விடுபட்டவன் என்று பொருள். விடுபட்டவன் என்பது எல்லாவற்றிலும் கலந்திருந்தும் அவற்றின் தன்மையில் தான் தட்டாதிருத்தல் என்று பொருளாகும். அடுத்ததாக 220ஆம் பாடலை காண்போம். காழி முல்லையாறு தென்கண்டியூர் வீழி வேதவனம் திருவிற்குடி வாழை மல்கும் வலஞ்சுழி வாஞ்சியந்தாழை நீடு வெண்காடு சாய்க்காடுமே என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். சீர்காழி, திருமுல்லைவாயில், திருவையாறு, அழகிய திருக்கண்டியூர், திருவீழிமிழலை, திருமறைக்காடு, திருவிற்குடி, வாழைகள் நிரம்பிய திருவலஞ்சுழி, திருவாஞ்சியம், தென்னை மரங்கள் நிறைந்த திருவெண்காடு, திருச்சாய்க்காடும் ஆகும். மேற்கண்ட ஊர்கள் அனைத்தும் தமிழகத்தில் உள்ளவை. இப்பாடலில் வரும் தென் என்றால் அழகு என்று பொருள். வேதவனம் என்றால் மறைக்காடு என்று பொருள். மல்கும் என்றால் பெருகும் என்று பொருள். தாழை என்றால் தென்னை மரம் என்று பொருள். அடுத்ததாக 221ஆம் பாடலை காண்போம். எழிலும் ஆர் பரங்குன்றம் ராமீச்சரம் பொழிலும் ஆர் மதுராபுரி பூவணம் அழகும் ஆர் திருநெல்வேலி திரு அஞ்சைக்களம் குழகன் புக்கொளியூர் கொல்லிக் குன்றமே என்பதாகும். இப்பாடலின் பொருளை காண்போம். அழகு நிரம்பிய திருப்பரங்குன்றம் திரு ராமேசுவரம், சோலைகள் நிரம்பிய தென் மதுரை திருப்பூவணம், அழகிய திருநெல்வேலி திரு அஞ்சைக்களம், சிவன் உகந்த திருப்புக்கொளியூர் கொல்லிமலை ஆகியவையும் ஆகும். இப்பாடலில் வரும் எழிலார் என்றால் அழகு நிரம்பிய என்று பொருள். பொழிலும் ஆர் என்றால் சோலைகள் சூழ்ந்த என்று பொருள். மதுராபுரி என்பது பாண்டிய மன்னர்களின் அரச நகரான மதுரையை குறிக்கும். குழகன் என்றால் சிவன், குன்றம் என்றால் குன்று, சிறுமலை என்பதை குறிக்கும். அடுத்ததாக 222ஆம் பாடலை காண்போம். கோதனங்கள் குவிந்த விடங்களும் மாபோதனர் வாழும் மடங்களும் ஈதல் வேட்கையர்க்கே இடம் இன்னும் உண்டு ஓதுவாம் காலபேதமும் ஓர்கவே. ஓதும் ஈதல் வேட்கையர்க்கே இடம் இன்னும் உண்டு ஓதுவாம் கால் பேதமும் ஓர்கவே என்பதாகும். பசு மந்தைகள் உள்ள இடங்களும் சிவஞானிகள் எழுந்தருளியுள்ள சைவ திருமடங்களும் கொடுப்பதில் ஆர்வம் உள்ள ஈகையாளர்களுக்கு பொருத்தமான திருத்தலங்களும் பல இருக்கின்றன. இப்பாடலில் வரும் கோதனம் என்றால் பசுச்செல்வம் என்று பொருள். குவிந்த என்றால் மந்தையான என்று பொருள். மாத போதனார் என்றால் பெரிய சிவஞானிகள் என்று பொருள். மடம் என்றால் துறவிகள் வாழும் இடம் என்று பொருள். வேட்கை என்றால் ஆர்வம், ஓதுவாம் என்றால் கூறுவாம், ஓர்க என்றால் அறிக என்று பொருள். திருச்சிற்றம்பலம்.